ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். ஒருவர் மீது குரு பார்வைப்பட்டால் அவர் வாழ்க்கையில் கல்வி, வேலை, குடும்பம் என அனைத்துமே சிறப்பாக இருக்கும். எனவே மக்கள் குருவை மிகுந்த பக்தியுடன் வணங்குவதை நம்மால் பார்க்க முடியும். எனவே குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ராசிகளில் நகர்வதால் ஒரு மாற்றமான கட்டத்தை ஏற்படுத்துகிறது. இது குறிப்பிடத்தக்க ஜோதிட தாக்கங்களை உருவாக்குகிறது. மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிதுனத்தில் தொடங்கி அக்டோபர் முதல் நவம்பர் வரை கடகராசியில் சிறிது காலம் உச்சம் பெறுகிறார். குறிப்பாக மிதுனம், துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளுக்கு உயர்ந்த நன்மைகளை வழங்குகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் குரு பயணம். இந்த பெயர்ச்சியின் போது குரு அதன் விரிவான மற்றும் உருமாறும் பண்புகளை தொடர்ச்சியாக முக்கிய இயக்கங்கள் மூலம் வெளிப்படுத்தும். குரு பகவான் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுன ராசியில் நுழைகிறார். அது அறிவுசார் ஆய்வு, தகவமைப்பு மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவற்றில் வலுவான கவனம் செலுத்துகிறது. மிதுனம் என்பது கருத்துக்கள், நெட்வொர்க்கிங் மற்றும் புதுமைகளின் செழிப்பு வளரும் ஒரு காற்று ராசியாகும். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மே பதினான்காம் தேதியும் பெயர்ச்சி அடைய உள்ளார். இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். மிதுனம் குரு பகவானின் நட்பு கிரகமான புதனின் வீடு. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் அதிகமுள்ள குரு பகவானின் ஐந்தாம் பார்வை துலாம் ராசியிலும், ஏழாம் பார்வை தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வை கும்பராசியிலும் படுகிறது. இந்த அடிப்படையிலும் சனி, ராகு, கேது பெயர்ச்சிகளால் ஏற்பட்டுள்ள கிரகசாரா மாற்றங்களின் அடிப்படையிலும் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் தரப்பட்டுள்ளது. வேத ஜோதிட சாஸ்திரத்தில் குரு மிகவும் மங்களகரமான கிரகமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாவது மற்றும் ஏழாவது மற்றும் ஒன்பதாம் பார்வை மூலம் பார்க்கும் வீட்டின் மீது அமிர்தத்தை போர்வை மூலம் சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷபராசியிலும் பெயர்ச்சித்து வருகிறார். இப்போது மே பதினைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து வெளியேறி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு புதன் ஆட்சி புதன் ஆட்சிக்கு உட்பட்ட மிதுன ராசியில் மாறுகிறார். ஒரு ராசியில் சுமார் பதிமூன்று மாதங்கள் பெயர்ச்சிப்பதால் சனி அடுத்தபடியாக மெதுவாக நகரும் கிரகம் இதுவாகும். குரு கிரகம் கடவுள்களின் குரு என்று அழைக்கப்படுகிறது. இவை இயற்கையாகவே சுப கிரகங்கள். இது தவிர தனுசு மற்றும் மிதுன ராசிகளுக்கு அதிபதியாகவும் குரு கடகத்தில் உச்சநிலையில் உள்ளது மற்றும் மகரத்தில் அதன் தாழ்வான நிலையில் கருதப்படுகிறது. குரு ஒரு நபர் வாழ்க்கையில் குழந்தைகள், மகிழ்ச்சி, வீடு, செல்வம், செழிப்பு, நல்ல திருமண வாழ்க்கை போன்ற அனைத்தையும் அடைய உதவுகிறது மற்றும் சமூகத்தில் மரியாதை அளிக்கிறது. குரு அஸ்தங்க நிலை சுபமாக கருதப்படவில்லை. இந்த நேரத்தில் அனைத்து சுப காரியங்களையும் செய்வது குரு என்பதால் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவை அஸ்தங்களின் போது திருமணம் முதலிய சுப காரியங்கள் தடைப்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செல்வாக்கு கிரகமாக மாறி அங்கிருந்து துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளின் மீது அமிர்தம் போன்ற பார்வையை செலுத்தும். இந்த ராசிகளின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்ற ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பல்வேறு வகையான சுப பலன்களை காணலாம். குரு பகவான் ஒரு சுப கிரகம். இது ஒரு நபரின் வாழ்க்கையில் மங்களத்தை தருகிறது. இது சமூக நம்பிக்கைகள், மதம் மற்றும் ஆன்மீகத்துடன் நம்மை இணைக்கிறது மற்றும் நமக்குள் மதத்தை அளிக்கிறது. இது சரி மற்றும் தவறு பற்றிய பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது மற்றும் தனது மதிப்புகள் மற்றும் கலாச்சாரத்தின் கலவையை பேணுவதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல நல்லிணக்கத்தை பேண வேண்டும். இதனால் எந்த வகையான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க முடியும். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையில் உங்கள் ராசிகளின்படி உங்கள் வாழ்க்கையில் என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். குரு பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிட்ட பகுதிகள் பாதிக்கப்படும். நல்ல மற்றும் கெட்ட நேர விளைவுகளை காணலாம். இதனுடன் குருவின் அனுகூலத்தை பெற இந்த ஆண்டு நீங்கள் என்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை ஏற்படுத்தும் என்பதை ஏற்படுத்தும். மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி. குபேர யோகம் இந்த பன்னிரண்டு ராசிகளில் எந்த ராசிகள் பெறப்போகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம்.
Viruchigam ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் எட்டாவது வீட்டில் நுழைவார். இந்த பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகவும் சாதகமாக கருத முடியாது. எனவே நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பணியிடத்தில் சில தடைகளை சந்திக்க வேண்டி வரும். நீங்கள் மத நடவடிக்கைகளில் நன்றாக உணர்ந்தாலும் நல்ல ஆன்மீக அனுபவங்களை பெற்றிருந்தாலும் பணம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நிதி இழப்பு ஏற்படலாம். உடல்நல குறைவு உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். குரு பகவான் உங்கள் பன்னிரெண்டாம் வீடு, இரண்டாம் வீடு மற்றும் நான்காம் வீடு ஆகியவற்றின் மீது முழு பார்வையை செலுத்துவதால் உங்கள் மாமியார் வீட்டில் சில நல்ல செய்திகளை கேட்கலாம். உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்புகள் உண்டு. சில சமயத்தில் திடீரென்று பணம் வரலாம். இது தவிர குடும்பத்தில் மாமியார்களின் குறுக்கீடுகள் அதிகரிக்கலாம். அக்டோபரில் குரு ஒன்பதாம் வீட்டில் பெயர்ச்சிப்பது அனைத்து பணிகளிலும் வெற்றியை தரும். அதிர்ஷ்டம் வலுவாக இருக்கும் மற்றும் நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். வேலையில் மாற்றம் ஏற்பட்டு நல்ல பதவி உயர்வுடன் வேறு வேலை கிடைக்கலாம். அதன் வக்கர நிலையில் குரு மீண்டும் டிசம்பரில் எட்டாவது வீட்டிற்குள் நுழைவார். தற்போது பயணம் மற்றும் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இதுவரை உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருந்த குரு பகவான் தற்போதைய பெயர்ச்சியில் எட்டாம் இடத்திற்கு வருகிறார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே பனிரெண்டு, இரண்டு, நான்காம் இடங்களில் பதிகின்றன. இந்த அமைப்பின்படி உங்கள் மனதில் இருந்த வீண் பயங்கள் நீங்கி தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே சமயம் அதனை தலைகணமாக மாற்றிக்கொள்ளாமல் இருந்தால் உயர்வு நிலைக்கும். அலுவலகத்தில் ஏற்றத்திற்கான வாய்ப்புகள் வரும். எந்த சமயத்திலும் தலைகணம் தவிர்க்க தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். பணியிட விஷயங்களை பிறரிடம் பேசுவதை தவிருங்கள். இல்லத்தில் இனிய சூழல் நிலவும். உறவுகளிடையே உங்கள் பேச்சுக்கு மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் வீண் வாக்குவாதம் கூடாது. தேவையற்ற ஆடம்பர கடன்களை தவிருங்கள். சுபகாரியங்கள் ஈடேற குலதெய்வ வழிபாடு முக்கியம். செய்யும் வர்த்தகத்தில் உழைப்பே உயர்வு தரும். கூட்டு தொழிலில் நிதானம் முக்கியம். அரசியல் சார்ந்தவர்களுக்கு சீரான போக்கு நிலவும். ஆதரவை தக்க வைத்துக் கொள்ள அடக்கமும் அமைதியும் அவசியம். அரசியல் துறையில் உள்ளவர்கள் பணியிடத்தில் வீண் பேச்சு, அரட்டை அடிப்பதை தவிருங்கள். அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை அவசியம் கேளுங்கள். கலைஞர்கள், சினிமா, டிராமா துறையினர் முயற்சிகளில் முடக்குவது கூடாது. மாணவர்கள் படிப்பில் தாராள உழைப்பை தலைநிமிர செய்யும். ஆரோக்கியம் சீராக இருக்க சிறு சிறு உடற்பயிற்சிகளாவது அவசியம். தலைவலி, கண்கள், அடிவயிறு, முதுகு உபாதைகள் வரலாம். இரவு பயணத்தில் இடைவெளியில் இறங்குவதை தவிருங்கள். முருகப்பெருமானை கும்பிடுங்கள், முன்னேற்றம் வரும். குடும்ப வாழ்க்கை மற்றும் உறவுகள். எட்டாம் வீட்டில் குருவின் செல்வாக்கு உறவுகளில் ஆழத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வருகிறது. விருச்சிகராசி என்பவர்கள் குடும்பத்திற்குள் உணர்ச்சி பிணைப்பு மற்றும் நம்பிக்கை மற்றும் காதல் உறவுகளில் கவனம் செலுத்த ஊக்குவிக்கிறது. பரஸ்பர ஆதரவு மற்றும் புரிதலில் அடிப்படையில் உறவுகளை வலுப்படுத்த இந்த காலம் சிறந்தது. எட்டாவது வீடு உணர்ச்சி மற்றும் உளவியல் பிணைப்புகளை வலியுறுத்துவதால் விருச்சிகராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் ஊக்கத்திற்காக குடும்பத்தினரையும் அன்புக்குரியவர்களையும் நம்பியிருப்பதை காணலாம். காதல் உறவுகளில் இந்த பெயர்ச்சி நெருக்கத்தையும் பகிரப்பட்ட இலக்குகளையும் ஊக்குவிக்கிறது. எதிர்கால ஆசைகள் பற்றிய சிறந்த விவாதங்களால் தம்பதிகள் பயனடைவார்கள். அதே நேரத்தில் தனிமையில் இருப்பவர்கள் தங்கள் மதிப்புகள் மற்றும் இலக்குகளுடன் ஒத்துப்போகும் கூட்டாளர்களை ஈர்க்கலாம். குடும்ப வாழ்க்கையும் நல்லிணக்கத்தின் காலகட்டத்தை காணலாம். பகிரப்பட்ட வளங்கள் மற்றும் குடும்ப மதிப்புகள் முன்னிலையில் வரும். சமூக ரீதியாக விருச்சிக ராசிக்காரர்கள் ஒத்த எண்ணம் கொண்ட நபர்களை ஈர்ப்பதை காணலாம். பரஸ்பர வளர்ச்சி மற்றும் புரிதலை வளர்க்கும் தொடர்புகளை உருவாக்குகிறார்கள். தொழில் மற்றும் தொழில் வாழ்க்கை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எட்டாவது வீட்டில் குரு சஞ்சரிப்பது தொழில்முறை துறையில் நிலைத்தன்மை மற்றும் மாற்றத்தில் கவனம் செலுத்துகிறது. இந்த பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கவனமாக விவரம் சார்ந்த அணுகுமுறை தேவைப்படும் பாத்திரங்களை ஏற்றுக்கொள்வதில் உதவுகிறது மற்றும் ஆராய்ச்சி, பகுப்பாய்வு, நிதி, உளவியல் அல்லது ஆழமான அறிவு தேவைப்படும் எந்த ஒரு துறையிலும் தொழில் வாழ்க்கையை ஊக்குவிக்கிறது. குருவின் செல்வாக்கு விருச்சிகராசிக்காரர்கள் தங்கள் திறமையை மேம்படுத்தவும் நிபுணத்துவத்தை வெளிப்படுத்தவும் ஊக்குவிக்கிறது. இதனால் அவர்கள் ஒரு உறுதியான பெயரை நிலைநாட்ட அனுமதிக்கிறது. இந்த பெயர்ச்சியின் போது வழிகாட்டிகள் அல்லது நிதி நிபுணர்களுடன் தொடர்பு கொள்வது நன்மை பயக்கும். எட்டாவது வீடு ஒத்துழைப்பு மற்றும் பகிரப்பட்ட வளங்களை வலியுறுத்துவதால் விருச்சிகராசி நண்பர்கள் குழுக்களுடன் இணைந்து பணியாற்றுவது அல்லது அனுபவம் வாய்ந்த சக ஊழியர்களிடமிருந்து வழிகாட்டுதலை பெறுவது நல்லது. இந்த காலம் உடனடி முடிவுகளை தேடுவதற்கு பதிலாக நீண்டகால திட்டமிடுதலுக்கு சாதகமானது. எனவே விருச்சிகராசி நண்பர்கள் காலப்போக்கில் வளர்ச்சியை வழங்கும் திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டும். நிதி மற்றும் செல்வம். எட்டாவது வீட்டில் குரு இருப்பதால் நிதி நிலைத்தன்மை மற்றும் கவனமான மேலாண்மை வலியுறுத்தப்படுகிறது. இந்த பெயர்ச்சி விருச்சிகராசிக்காரர்கள் சேமிப்பு, முதலீடுகள் மற்றும் எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலில் கவனம் செலுத்த ஊக்குவிக்கிறது. கூட்டாண்மை, கூட்டு முயற்சிகள் அல்லது பரம்பரை செல்வம் மூலம் வருமான ஆதாயங்கள் வரக்கூடும். அதே நேரத்தில் நீண்டகால முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் எழக்கூடும். இந்த முதலீடுகளை எச்சரிக்கையுடன் அணுகுவது, தேவைப்பட்டால் நிதி ஆலோசகர்களிடமிருந்து ஆலோசனை பெறுவது அவசியம். எட்டாவது வீட்டில் பகிரப்பட்ட வளங்களுடன் தொடர்பு இருப்பதால் விருச்சிகராசிக்காரர்கள் பகிரப்பட்ட செல்வம் அல்லது குடும்ப சொத்துக்கள் தொடர்பான நிதியில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடும். குருவின் செல்வாக்கு ஒழுக்கமான செலவினங்களை அதிகரிக்கிறது. எனவே நிதி விஷயத்தில் பொறுப்பான அணுகுமுறையை கடைபிடிப்பது நேர்மறையான எண்ணங்களை தரும். விருச்சிகராசிக்காரர்கள் தங்கள் நீண்டகால இலக்குகளுடன் ஒத்துப்போகும் வலுவான நிதி அடித்தளத்தை உருவாக்குவதற்கு இந்த காலம் ஏற்றது. கல்வி மற்றும் கற்றல். மாணவர்கள் மற்றும் நிதி வல்லுநர்கள் எட்டாவது வீட்டில் குருவின் செல்வாக்கு நிதி, உளவியல், தத்துவம் மற்றும் அரசியல் போன்ற ஆழ்ந்த கவனம் மற்றும் பகுப்பாய்வு தேவைப்படும் பாடங்களில் படிப்புகள் மற்றும் ஆராய்ச்சிக்கு நன்மை பயக்கும். இந்த பயிற்சி செறிவை அதிகரிக்கிறது. இது விருச்சிக ராசி மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகள், ஆராய்ச்சி திட்டங்கள் அல்லது உயர்கல்விக்கு தயாராகும் ஒரு சிறந்த காலமாக அமைகிறது. விருச்சிக ராசி நண்பர்கள் தக்கவைப்பு மற்றும் புரிதலை வலியுறுத்தும் கட்டமைக்கப்பட்ட படிப்பு நடைமுறையிலிருந்து பயனடைவார்கள். சிறப்பு துறைகளில் நிபுணத்துவம் பெற விரும்பும் வல்லுநர்கள் இந்த காலகட்டத்தை திறன் மேம்பாட்டிற்கு சாதகமாக காண்பார்கள். தொழில் விருப்பங்களுடன் ஒத்துப்போகும் பயிற்சி திட்டங்கள் அல்லது சான்றிதழ்கள் நீடித்த பலன்களை தரும். தனிப்பட்ட வளர்ச்சி, உளவியல் அல்லது சுப பரிசோதனை பாடங்கள் தொடர்பான தலைப்புகளில் சுயமாக கற்றல் அல்லது படிப்பு நடத்த இது ஒரு சிறந்த நேரம். ஏனெனில் இந்த துறைகள் எட்டாவது வீட்டின் செல்வாக்குடன் எதிரொலிக்கிறது. ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு. விருச்சிக ராசிக்காரர்கள் எட்டாவது வீட்டில் குரு இருப்பது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இந்த பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்கள் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை பின்பற்றவும் உணர்ச்சி மற்றும் மனநலனை ஊக்குவிக்கும் நடைமுறைகளில் கவனம் செலுத்தவும் ஊக்குவிக்கிறது. யோகா, தியானம் அல்லது மனநிறைவு பயிற்சிகள் போன்ற செயல்பாடுகள் விருச்சிகராசிக்காரர்கள் மன அழுத்தத்தை நிர்வகிக்கவும் உள் அமைதியை பராமரிக்கவும் உதவும். எட்டாவது வீடு சில நேரங்களில் மறைக்கப்பட்ட உடல்நல பிரச்சனைகளை வெளிக்கொணரக்கூடும் என்பதால் வழக்கமான பரிசோதனைகளை பரிந்துரைக்கப்படுகிறது. பரிகாரம். இந்த பெயர்ச்சியின் போது குருவின் ஆற்றலுடன் இணக்கமாகவும் நேர்மறை வளர்ச்சியை வளர்க்கவும் விருச்சிகராசிக்காரர்கள் இந்த பரிகாரங்களை கருத்தில் கொள்ளலாம். நேர்மறையான கண்ணோட்டத்தை வளர்க்கவும் குருவின் ஆசிகளை ஈர்க்கவும் நன்றியுணர்வு நாட்குறிப்பை பயிற்சி செய்யுங்கள். அமைதி மற்றும் மிகுதியை ஊக்குவிக்க ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கும் மூன்று விஷயங்களை பட்டியலிடுங்கள். திங்கட்கிழமைகளில் மகா மிருத்யுஞ்சய ஹோமம் செய்வது ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அதிகரிக்கும். குறிப்பாக ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் இந்த சடங்கு எட்டாவது வீட்டின் குணப்படுத்துதல் மற்றும் மாற்றத்தின் மீதான கவனத்துடன் ஒத்துப்போகிறது. குருவின் மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தியுடன் இணைய தினமும் குறிப்பாக திங்கட்கிழமைகளில் ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரியுங்கள். தொடர்ந்து ஜபம் செய்வது உள் அமைதி, தெளிவு மற்றும் மீள்தன்மையை ஊக்குவிக்கிறது. இந்த பரிகாரங்கள் விருச்சிகராசிக்காரர்கள் குருவின் செல்வாக்குடன் இணக்கமாக இருக்க உதவும். தனிப்பட்ட வளர்ச்சி, தொழில் நிலைத்தன்மை மற்றும் ஆன்மீக நல்வாழ்வை வளர்க்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.